தொட்டது துலங்க வேண்டும், கெட்டது விலக வேண்டும். இந்த எண்ணத்திலே மிகவும் உறுதியாக இருக்கக்கூடிய என் அன்பான சிம்மராசி நேயர்களே, ஏன்னா சிம்மராசிக்கு இப்போ கம்பல்சரி ஒரு அச்சீவ்மெண்ட்டை அடைஞ்சாக வேண்டிய கட்டாயம். சார், இந்த நேரத்தில் நான் இந்த விஷயத்தில் ஜெயிக்கலைன்னா என் வாழ்க்கையே போயிடும். இந்த நேரத்தில் நான் இந்த விஷயத்தில் ஜெயிச்சு ஆகணும். இப்போ நான் ஏதாவது ஒரு பெசக்குனாலோ இல்லை ஏதாவது இப்போ நான் ஆணவமாகவோ இல்லை எனக்கு மனசில் 1000 வார்த்தை வருது, ஆனால் அந்த வார்த்தையெல்லாம் இப்போ நான் பேசினேன்னா என்னை காலி பண்ணிடும். எனக்கு நல்லா தெரியுது. ஒவ்வொருத்தவும் பண்ணுற சேட்டையும் பிடிக்கல, ஒவ்வொருத்தவனை கண்டாலே பிடிக்கல. இதுதான் உண்மை சார். இது சிம்மராசி பேசுறது எனக்கு காதில் உழுது. என்ன சிம்மராசிக்காரர்களே, எத்தனை விஷயத்தை பொறுத்து போகிறீங்க? ஏன்னா இந்த நேரத்தில் நம்ம ஏதாவது அதிக பிரசங்கித்தனமாக உண்மையை ஒட்டச்சு பேசுவோம், சண்டை போடுறதுக்கு கூட தயார் தான். ஆனால் போட்டால் எல்லாம் தலைகீழாக மாறிடும்னு பயப்படுறீங்கல்ல. எஸ், கரெக்ட். நீங்கள் இப்போ சண்டை போடக்கூடாது. சாமர்த்தியமாக சில ஸ்கெட்சை போடணும். நீங்கள் தான் செய்கிறீங்கன்னே தெரியாமல் செய்யணும். உங்கள் கான்ஃபிடென்ட் லெவல் குறையக்கூடாது. நீங்கள் வெற்றியுடைய விளிம்பில் இருக்கீங்க. அடுத்த ஸ்டேஜ் வெற்றி தான். நீங்கள் தான், உங்களுக்கு தான் வெற்றி, உங்களுக்கு தான் அரியாசனம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் கான்ஃபிடென்ட்டை வெளியில் காட்டிடக்கூடாது. நான் தாண்டா ஜெயிக்க போகிறேன் அப்படி சொல்லிடக்கூடாது. இது வேண்டாம். உங்களை நீங்கள் குறைச்சி எடை போடாதீங்க. மற்றவங்க உங்களை குறைச்சி எடை போட இருக்கட்டும், அது தப்பு இல்லை. இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் கவனமாக காய்களை நகர்த்த வேண்டும். ஏன்னா நீங்கள் ஜெயிக்கக்கூடாது வாழ்க்கையில், நீங்கள் வெற்றி பெறக்கூடாது வாழ்க்கையில், நீங்கள் பல விஷயத்தை கடக்கக்கூடாதுன்னு பல பேர் கங்கணம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் உறவுகள், உங்கள் சொந்தக்காரவன், தெரிஞ்சவங்க, நண்பர்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் தோத்துட்டா இன்னொரு பக்கம் போயிடலான்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அப்போ ஏறத்தாழ இப்போ நம்ம ரொம்ப கவனமாக வண்டியை ஓட்ட வேண்டிய நேரம். இந்த கவனமாக வண்டி ஓட்டுறது என்ன தெரியுமா? உலகத்தில் என்ன தப்பு நடக்குது, யார் தப்பு பண்ணுறாங்க, யார் நல்லவங்கிறத நீங்கள் இப்போ கரெக்டாக கனெக்ட் பண்ணி ஆகணும். அப்போ கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் இப்போ உங்களுக்கு சக்ஸஸ் டைம். அதே நீங்கள் யார் எல்லாரும் நல்லவன் தான் சார், எல்லாரும் கெட்டவன் தான் சார் அப்படின்னு இப்போ ஃபிலாசபிலாம் பேசாதீங்க, வேண்டாம். தத்துவங்களுக்கான நேரம் இது இல்லை.
தத்தி புத்தி நம்ம முன்னேறி ஆகணும். நம்ம வாய்ப்பை விட்டுடக்கூடாது. கடவுள் பெரிய பிரகாசத்தை நமக்கு கொடுக்குறாருங்க. அந்த பெரிய பிரகாசத்தை நீங்கள் அடைஞ்சே தீரணும். அதை விட்டுட்டு நான் இப்படி போயிடலாம், அப்படி இருக்கிறேங்க, இப்படி பண்ணிடலாம்னு நினைக்கிறேங்க, இந்த கதையே வேண்டாம். அந்த கதைக்குள்ளே இப்போ போகாதீங்க. உங்களுடைய எண்ணத்தில், உங்கள் தாட்ஸில் எது தோணுதோ அது உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா உங்களுக்கு தோணும். இந்த வருஷம் இது நடக்கும், இன்னும் 3 வருஷம் கழிச்சு இது நடக்க போகுது, இன்னும் 5 வருஷம் கழிச்சு இது நடக்க போகுது, நீங்கள் பிளான் போட்டிங்கன்னா அது நடந்தே தீரும். அதான் உங்கள் ஜாதகம். உங்கள் தாட்ஸ் ஒன்று தோணுதுன்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதுனால தான் அது தோணுது. அது இல்லாமல் தோணலை. யாராவது போய் சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், இதெல்லாம் உனக்கு தேவையாப்பா, இதெல்லாம் செட் ஆகாதுப்பா, இதெல்லாம் உனக்கு வராதுப்பா, போகாதுப்பா, இப்படி பல நளினத்தில் சொல்லுவாங்க. ஓப்பனாக சொல்கிறேன், ஜாதகத்திலேயே உங்களுக்கு செட் ஆகாமல் இருந்தால் கூட உங்கள் மனசில் தோணிடுச்சுன்னா அந்த ஜாதகமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஜாதகத்துக்குள்ளே இருக்கிற விஷயந்தான் உங்களுக்கு மனசில் தோணப்போகுது. அது அந்த நேரத்தில் அந்த ஜாதகம் உங்களுக்கு தடையாக கூட இருக்கலாம். அந்த நேரத்தில் கிரகங்கள் உங்களுக்கு தடையாக இருக்கலாம். இப்போ ஒரு ஊருக்கு போகிறோம், நம்ம நிறைய செக் போஸ்ட்லாம் வரும். செக் போஸ்ட்டில் நம்ம தாண்டாமல் போய்டுறோமா? அதுக்குள்ளே பேப்பரை காட்டுறோம், செக் போஸ்ட்டை தாண்டுறோமா இல்லையா? உண்டா இல்லையா? அப்படியே செக் போஸ்ட்டுங்க முடிஞ்சு வாழ்க்கை திரும்பிடுறோம் இல்லையே? லைஃப்பும் அப்படிதாங்க, லைஃப்பும் அப்படிதான். நம்ம தன்னம்பிக்கையை நம்ம குறைக்கக்கூடாது. ஆனால் அதே நம்ம பக்கத்தில் உள்ளவங்க, அடுத்த உள்ளவங்க நம்மளை தன்னம்பிக்கை குறைக்கிறதுக்கு என்ன ஐடியாவோ அதெல்லாம் கொடுப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் போலியாக நம்மளை உசுப்பேற்றி விடுவாங்க. ரொம்ப போலி அப்பட்டமாக தெரியும். டேய், நான் பண்ணுறது எனக்கே நல்லா இல்லைன்னு தெரியும், இது நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு இப்படி கை தட்டுறீங்களேடா. ஆனால் நீங்கள் கை தட்டுறதுல எனக்கு ஒன்று புரியுதுடா, நான் நல்லா பண்ணணுன்றது எனக்கே ஆசை வந்துருச்சு, இப்போ நான் சரியாக பண்ணுறேன்டா, அப்படி என்ன உள்ளே வருங்க. எதையுமே சிம்மராசிக்காரங்க முதல்ல விளையாட்டாக தான் ஆரம்பிப்பீங்க. அப்புறமா தான் அது சீரியஸ்னஸ் புரிஞ்சு சீரியஸாக உள்ளே போயிடுவீங்க. அப்புறமா அது கட்டாயம் செஞ்சாக வேண்டியங்கிற நிர்பந்தம் வரும் பாருங்க, அப்போதான் உங்கள் சிங்க முகமே தெரிய வரும். எப்போ உங்கள் சிங்க முகம் தெரியுது? ஆரம்பத்தில் வராது. ஆரம்பத்தில் ஜாலியில் தான் எல்லாமே உள்ளே வரும். நீங்கள் எந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தாலும் பாருங்கள், ஜாலியாக தான் வருவீங்க. அது யாரோ ஒருத்தவங்களோட ஈர்ப்பில் தான் வருவீங்க. அதெல்லாம் ஒரு ரிஸ்க் எடுக்காமல் தான் வருவீங்க.
அது ஒரு கட்டத்தில் வந்து அந்த ஃபீல்டில் நம்ம தோத்துடக்கூடாது, இதுக்கு பிறகு நம்ம ஆட்டத்தை சரியாக ஆடணும்னு உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் எப்போ வருதோ அப்போ தான் உங்கள் ஆட்டத்தையே நீங்கள் ஆரம்பிப்பீங்க. அதனால் பாதிக்கு பிறகு தான் உங்கள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த நேரம் உங்கள் ஆட்டம் ஸ்டார்ட் ஆகிற நேரம். பல அவமானத்தை பார்த்துருப்பீங்க, பல மரியாதை குறைவை பார்த்துருப்பீங்க. இன்னும் சில பேர் சொல்லியிருப்பான், நீங்களா நல்லா இருப்பியான்னு கூட கேட்டிருப்பான், இன்னுமா நீ நல்லா இருக்கியன்னு கூட கேட்டிருப்பான். இம்புட்டையும் பார்த்துட்டு நீங்கள் நல்லா வர்றீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சூப்பர் டேலண்ட் இருக்குன்னு அர்த்தங்க. உங்களுக்குள்ள சூப்பர் டேலண்ட் இருக்குது. ஆனால் தயவு செய்து ஏண்டா பிறந்தோம், ஏண்டா இந்த வாழ்க்கையில் இருக்கிறோம் அப்படி மட்டும் நினச்சிடாதீங்க. அந்த வேர்டை தூக்கி எரிஞ்சிருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுடைய கனவு கரெக்ட், ஆனால் நீங்கள் யார் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேள்வி கேட்டு பாருங்க. அந்த கனவுக்கு ஏன் நான் அதுக்குள்ளே போக முடியல, அந்த கனவை ஏன் என்னால் அடைய முடியல, ஏன் அந்த லட்சியத்தை அடைய முடியல, எங்கே நிற்கிது? உடனே சில பேர் சொல்லுவாங்க, உனக்கு யாரோ செய்வனை வச்சுட்டாங்க, ஏதாவது கிளப்பி விடுவாங்க. நம்ம சொந்தக்காரவங்களுக்கு சொல்லவா வேண்டும்? எனக்கு என்னமோ ஒருத்தன் உன்னை முறைச்சி முறைச்சி பார்க்குறான், அவன் தான் ஏதோ பண்ணிட்டான் போல இருக்கு அப்படின்வாங்க. சத்தியமாக அவன் பண்ணியிருக்க மாட்டான், அந்த பக்கம் கூட போயிருக்க மாட்டான். அதுலேருந்து நமக்கு அவனை பார்த்தாலே பண்ணிட்டான்டா மச்சான், பண்ணிட்டான் அப்படின்னு தோணும். ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுங்க, உங்களுக்கெல்லாம் யாரும் செய்வனெல்லாம் வைக்க முடியாது. நீங்கள் சூரியன் ஆட்சி பெற்றவர், சூரியன் ஆட்சி பெற்று குரு நட்பு பெற்றவர். உங்களையெல்லாம் எவனும் நெருங்கவே முடியாது. செய்வனையெல்லாம் போலி, அதெல்லாம் நம்பாதீங்க, வேண்டாம். செய்வனா என்ன சொல்லுங்க? நாம் செய்கிற வினை. தப்பு நினச்சா தப்பு நடக்கும். நான் ஒருத்தனை அழியணும்னு நினச்சேன்னா நான் அழிஞ்சு போவேன். நான் அழியிறேனோ இல்லையோ என் குடும்பம் அழியும், அதனால நானே பார்ப்பேன். அதே நான் இன்னொரு குடும்பம் நல்லா இருக்கும்னு நினச்சா என் குடும்பம் நல்லா இருக்கும். என்னுடைய செயல் வினை. பீதிக்குள்ளே போகாதீங்க, வேண்டாம். அந்த செக்ஷனே வேண்டாம் நமக்கு. உங்கள்கிட்ட சுவாமி இருக்கார், சிவன் இருக்கிறார், சிவன் இருக்கிறார். சிவன் இருக்கும் போது எந்த வினையையா ஆடும்? யாருடைய எண்ணமும் உங்கள்கிட்ட பலிக்காது, பாட்சா பலிக்காது ராஜா. அப்போ நீங்கள் யாருன்னு முதல்ல கேட்டு பாருங்க. நான் கரெக்டாக இருக்கேனா? நான் இந்த சூழ்நிலைக்கு சரியா இருக்கேனா? எனக்குள்ள சில விஷயத்தை நான் மாற்றணும், ஆனால் மாற்ற மாட்டேங்கிறேன். ஏன் நான் மாற மாட்டேங்கிறேன்? ஏன் இன்னும் அந்த புத்தி என்கிட்ட இருக்குது? ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட ஒரு மைனஸ் இருக்குது, அதை மாற்றுங்க ப்ரோ, அதை மாற்றுங்க சிஸ்டர். நீங்கள் நினைக்கிற விஷயத்தை அடைய போகிறீங்க. அதை தான் இந்த நேரம் உங்களுக்கு உணர்த்த போகுது. இதை உணரும் பொழுது ராஜ வாழ்க்கை ஆரம்பம். இதை உணரும் போது ராஜ வாழ்க்கை ஆரம்பம். இதுதான் உண்மை. நீங்க என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும்.
ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், எது நடக்கும் அப்படி நம்ம முடிவு பண்ணுறோமோ அது நடக்காமல் போயிடும். அதற்கு பிறகு அந்த நடக்குங்கிற விஷயத்தை ஏன் நடக்கலேன்னு நம்ம முடிவு பண்ண ஆரம்பிக்கிறோம் பாருங்க, கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறோம் பாருங்க. அப்போ தான் அது நடக்கிறதுக்கான முதல் பிளானிங்கே ஆரம்பிக்கும். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், நடக்குன்னு மட்டும் தான் நம்புகிறோம், அது நடக்காமல் போயிடுது. ஏன் நடக்கலேன்னு நாம் நினைக்க ஆரம்பிக்கும் போது தான், ஓ இவ்வளோ இருக்கா அதுக்குள்ளே, நான் என்னமோ அசால்ட்டாக நினச்சிவிட்டேன்ப்பா, அதனால தான் நான் கொஞ்சம் ஏமாந்துட்டேன் அப்படின்னு ரெண்டாவது தடவையில் தான் வெற்றி அடையும். அதனால் முதல் தடவை தோற்று போனவங்களோ முதல் தடவை சிரமப்பட்டவங்களோ சிம்மராசிக்காரர்கள் வருத்தமே பட வேண்டாம். உங்கள் பிளான் சக்ஸஸ். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா நீங்கள் நினச்சிங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷங்கள் இருந்தாலும் என்ன கெடுதல் இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்திட்ட கொண்டு போய் உங்கள் ஜாதகத்தை வைங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போங்க, உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போங்க, குலதெய்வத்திட்ட வைங்க. வச்சுட்டு இந்த ஜாதகத்தை என்னை மாற்றி கொடு, எல்லா தோஷமும் இதோடு நீங்கணும், எனக்குள்ள ஒரு மன வலிமை வரணும், எனக்குள்ள ஒரு மன வலிமை வரணும், நான் ஜெயிக்கிறது ஒன்னால தான், இது வரைக்கும் நான் தோத்தத்துக்கு நான் தான் காரணம், நான் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்கிறேன். இது குலதெய்வத்திட்ட பேசலாம், தப்பு இல்லை. இது வந்து வெளியில தான் பேசக்கூடாது, குலதெய்வத்துக்கிட்ட பேசலாம், உண்மையை பேசணும். நான் இந்த தப்பெல்லாம் பண்ணதுனால தான் இது நடக்கலை, அதனால் நான் இதை நம்புகிறேன் போ, எனக்கு இதை நடத்தி கொடு ஆண்டவா அப்படின்னு இறங்குங்க. இந்த நேரம் சிவனை நம்பி இறங்குங்க. உங்களுக்கு ராஜ வாழ்க்கை ஆரம்பம். நீங்கள் யாருன்னு நீங்கள் ஹூ ஐ ஆம்னு உங்களை கேட்கும் போதே உங்களுக்கு உண்மைகள் தெரிய வந்துடும். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற எல்லா பலகீனமும் மாறி பலம் கிடைக்கும், தோஷங்கள் விலகிடும், parigarangal தேவையில்லை. சுவாமி உங்களை பார்க்க வருவார். நீங்கள் எந்த சுவாமி எந்த கோயிலுக்கு வேணாலும் நினச்சிங்க, நான் இந்த கோயிலுக்கு வரணும்னு, ஆனால் இந்த காரியம் நடந்தால் தான் வருவேன்னு முடிவு பண்ணுங்க. அந்த காரியம் நடக்கும், கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போவீங்க. சிவபெருமான் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார். வாழ்த்துக்கள் சகோதர சகோதரிகளே, நண்பர்களே. ராஜ வாழ்க்கை ஆரம்பம். சரியான ஸ்கெட்ச் போடுங்க, பீதியெல்லாம் கண்டு பயப்படாதீங்க, தெளிவாக இருங்க, ஜெயிக்க போறீங்க, நல்லதே நடக்கும்.